ஒரு அடர்ந்த காட்டுல சுட்டிங்கிற குறும்பு அணில் வாழ்ந்தது. ஒரு நாள் பாட்டி அணில் மந்திரமலையில இருக்கிற ஆசீர்வாத விதைகள் பத்தி ஒரு கதை சொல்லியது. அந்த விதைகளை சாப்பிட்டா குளிர்காலத்தை தாங்கும் சக்தி கிடைக்கும். இதை கேட்ட சுட்டி உடனே ஆசீர்வாத விதைகளை தேடி மந்திரமலைக்கு போக முடிவு செய்தது. நான் போய் அந்த விதைகளை கொண்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியது. வழியில ஒரு பெரிய ஆறு கிட்ட வந்தது. அப்போ ஒரு நண்டு சுட்டி கதை சொன்னா உதவுறேன்னு சொல்லியது. சுட்டி கதை சொல்லவும் நண்டு அதை ஆற்றுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் விட்டது. அடுத்து காட்டுக்குள்ள போனப்போ ஒரு ஆந்தை மூணு புதிர்களை கேட்குது. சுட்டி புத்திசாலித்தனமா எல்லா புதிர்களையும் தீர்த்தது. கடைசியா சுட்டி மந்திர மலையோட உச்சியை அடைஞ்சு அங்க ஒளிரும் மரத்துல இருந்த ஆசீர்வாத விதைகளை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்பியது. சுட்டி வீட்டுக்கு திரும்பி வந்ததும் குடும்பமே அதை சந்தோஷமா வரவேற்றது. பாட்டி அணில் சுட்டியை பார்த்து ரொம்ப பெருமைப்பட்டது. ஆசீர்வாத விதைகளை பகிர்ந்துகிட்டதும் அந்த குளிர்காலம் அவங்களுக்கு ரொம்ப இதமாவும் மகிழ்ச்சியாவும் இருந்தது. அதோட அனுபவங்கள் மத்த இளம் அணில்களுக்கு இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அன்றிலிருந்து ஒவ்வொரு குளிர்காலத்திலேயும் சுட்டியோட சாகச கதை மரக்கிளைகள்ல ஒரு பாட்டா பாடியது. அது தைரியத்தையும் ஒற்றுமையையும் சொல்லும் ஒரு பாடமாய் இருந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.